Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
நாட்டின் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் உடல்நலக்குறைவு காரணம் காட்டி திடீரென தன் பதவியில் இருந்து விலகினார். இந்திய அரசியலமைப்பின் அறுபத்தி ஏழு ஏ பிரிவின் கீழ் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் தனது ராஜினாமா கடிதத்தை அளித்துள்ளார். இந்த ராஜினாமா கடிதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் குடியரசு துணைத் தலைவர் பதவி காலியாகியுள்ளது. புதிய குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் எப்போது நடைபெறும், இதற்கான விதிகள் என்ன, தேர்தலில் யார் வாக்களிக்க முடியும் என்பது பற்றிய விவரங்களை பார்க்கலாம். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் போட்டியிடுபவர் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். அவருக்கு குறைந்தபட்சம் முப்பத்து ஐந்து வயது பூர்த்தியாகி இருக்க வேண்டும். அவர் மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட தகுதியுடையவராக இருக்க வேண்டும். மேலும் அவர் எந்த ஒரு அரசு பதவியிலும் இருக்கக்கூடாது. இவையே குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான அடிப்படை தகுதிகளாக பார்க்கப்படுகிறது. குடியரசுத் தலைவருக்கு அடுத்தபடியாக நாட்டின் இரண்டாவது மிக உயர்ந்த அரசியலமைப்பு பதவியை குடியரசு துணைத் தலைவருக்கு வழங்கப்படுகிறது. குடியரசுத் தலைவர் பதவி விலகும் சமயத்திலோ அல்லது மரணமடையும் போதோ அல்லது நீக்கப்படும் போதோ புதிய குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படும் வரை குடியரசு துணைத் தலைவர் பொறுப்பு குடியரசுத் தலைவராக செயல்படுவார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு குடியரசு துணைத் தலைவராக பொறுப்பேற்ற ஜெகதீப் தன்கருக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை பதவிக்காலம் உள்ளது. இந்த நிலையில் தற்போது தன்கர் ராஜினாமா செய்ததை தொடர்ந்து குடியரசு துணைத் தலைவர் பதவி காலியாகி இருக்கிறது. இதன் காரணமாக எழுநூற்று எண்பத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட தேர்தல் குழு விரைவாக புதிய குடியரசு துணைத் தலைவரை தேர்ந்தெடுக்கும். இதற்கான அறிவிப்பை தேர்தல் ஆணையம் விரைவில் வெளியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அரசியலமைப்பு நடைமுறைகளின்படி குடியரசு துணைத் தலைவரின் தேர்தல் அரசியலமைப்பின் அறுபத்து மூன்று முதல் எழுபத்து ஓரு வரையிலான பிரிவுகள் மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு துணைத் தலைவர் தேர்தல் விதிகளின்படி நடைபெறுகிறது. அரசியலமைப்பின் அறுபத்து ஆறாவது பிரிவின்படி குடியரசு துணைத் தலைவர் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் உறுப்பினர்களை கொண்ட தேர்தல் குழுவால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். மக்களவை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் ரகசிய வாக்கெடுப்பு மூலம் விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறையில் ஒற்றை மாற்று வாக்கு அடிப்படையில் வாக்களித்து துணைத் தலைவரை தேர்ந்தெடுக்கின்றனர். குடியரசு துணைத் தலைவர் பதவி தற்போது காலியாக இருப்பதால் புதிய துணைத் தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான நடவடிக்கைகளை இந்திய தேர்தல் ஆணையம் விரைவில் மேற்கொள்ளும். இந்த பதவி விரைவில் நிரப்பப்பட வேண்டுமென்று அரசியலமைப்பு சட்டம் வலியுறுத்தியுள்ளது.
இந்த நிலையில் குடியரசு துணைத் தலைவராக ஐக்கிய ஜனதா தள கட்சியின் எம்பியான ஹரிவன்ஷ் நாராயண் சிங்கை தேர்ந்தெடுக்க அதிக வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்படுகிறது. இவர் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முதல் மாநிலங்களவை துணைத் தலைவராக உள்ளார். இருப்பினும் இந்த தகவல் உறுதிப்படுத்தப்படவில்லை. மேலும் இந்த குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான ரேஸில் பாஜக ஆளும் மாநில ஆளுநர்கள் மற்றும் பாஜக மூத்த தலைவர்களின் பெயர்களும் இருப்பதாக கூறப்படுகிறது.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.